நாட்டின் கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்து மீன்பிடியில் ஈடுபடுவதற்காக வந்த இந்திய மீன்பிடி படகொன்றை கைது செய்ய முயற்சித்த போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். குறித்த மீன்பிடி படகில் நால்வர் இருந்துள்ளதுடன் அவர்களில் இருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த மீனவர்கள் தமிழகம் ராமேஸ்வரத்திலிருந்து வந்து நாட்டின் கடற்பிராந்தியத்துக்குள் பிரவேசித்துள்ளனர். இதனிடையே இந்திய மீனவரின் உயிரிழப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து மீனவர்கள் ராமேஸ்வரம் மீன்வளத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டதுடன் ராமேஸ்வரம் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.